மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் பெயரால் வாழ்த்துக்கள். லூர்து மாதாவை பற்றிய அதிசய செய்திகள் என்ற தலைப்பில் கடந்த ஒன்பது வீடியோக்களை பார்த்தோம். இன்று பத்தாவது வீடியோ. இந்த பத்தாவது வீடியோ மாதாவினுடைய கெபியில் இருக்கின்ற சில தன்மைகளை பற்றி நமக்கு தெரிய தெரிவிக்கும். அன்பானவர்களே, இந்த வீடியோவை இப்போதான் முதல் முறையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னால் வந்த ஒன்பது வீடியோக்கள் இருக்குது. அதை எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா அதில் மாதாவை பற்றி, லூர்து அன்னையை பற்றி இதுவரை சொல்லப்படாத செய்திகள்லாம் அதில் இருக்குது. இதை வந்து இந்த தொடரே வந்து பார்த்தீங்கன்னா லூர்து மாதாவை பற்றி அவங்க என்ன சொன்னாங்க, எப்படி காட்சி கொடுத்தாங்கன்ற மாதிரிலாம் கிடையாது. இந்த தொடர் கிடையாது, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் லூர்துல மாதா காட்சி கொடுத்த அந்த நிகழ்வுகளில் சில விஷயங்கள் இன்ன வரைக்கும் தெரியாமல் இருக்குது மக்களுக்கு. அந்த தெரியாமல் இருந்த விஷயங்களை தான் இந்த கடந்த ஒன்பது தொடர் வீடியோக்களை நாம் பார்த்தோம். அதுக்கு நீங்கள் முதல் முறையாக பார்க்குறவங்க, இதுக்கு முன்னால் வந்த வீடியோலாம் பார்க்காதவங்க தயவுசெய்து நம்முடைய மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனலில் போயிட்டு பிளேலிஸ்ட்டுக்குள்ளே போங்க. அங்கே லூர்து அதிசய செய்திகள் அப்படின்ற தலைப்பில் இது வரைக்கும் வெளியான எல்லா வீடியோக்களும் இருக்குது, அதெல்லாம் பாருங்கள். இன்றைக்கு மாதா கெபியில் நாம் மாதா என்ன செய்தியை வைத்தாங்க அப்படின்றத நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் மாதாவை நாம் வாழ்த்துவோம். பிதாவாகிய கடவுள் கபிரியேல் தூதர் மூலம் தேவ அன்னையை வாழ்த்தினார். நாமும் அதே வாழ்த்துரையை சொல்லி தேவதாயை மகிமை செய்வோம். என்னோடு சேர்ந்து நீங்களும் இந்த ஜபத்தை சொல்லுங்கள். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுடைய மாதா, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அன்பானவர்களே, பத்தாவது வீடியோ லூர்து அன்னையை பற்றிய வீடியோ. இந்த லூர்து மாதா எங்க காட்சி கொடுத்தான்னா, பிரான்ஸ் நாட்டினுடைய தென்கோடியில் இருக்கின்ற பிரனிஸ் மலை அடிவாரத்தில் இருந்த மசபியல் என்ற குகையில மாதா காட்சி கொடுத்தாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டாவது ஆண்டு இதே பிப்ரவரி மாதம். அந்த காட்சி நடைபெற்ற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு குகை. மாதா நின்ன இடம் குகையா இருந்துச்சு. அதை சுற்றி பாறை திட்டுகள் இருந்துச்சு. அதை தான் இப்போ நீங்கள் நம்மளுடைய எனக்கு பின்னால் இருக்கிற பேக்ரவுண்டில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அந்த கெபியை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. முழுக்க முழுக்க பாறை. இந்த பாறை நமக்கு ஒரு விஷயத்த சொல்லுது. மாதா ஒரு செய்தியை சொல்கிறாங்க. இந்த பாறையில் பார்த்தீங்கன்னா தண்ணீர் தாரைகள் வரும்.
தண்ணீர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாசம் படிஞ்சு போயிருக்கும், கருப்பாக இருக்கும் பாருங்க, கரும்பச்சை நிறத்தில் கெபி சுற்றி பார்த்தீங்கன்னா இருக்கு இல்லைங்களா. அது பார்த்தீங்கன்னா அந்த தண்ணீர் அந்த பாறையிலிருந்து வருது. தண்ணீர் அப்படின்னாவே அது உயிர், உயிரை தருகின்ற ஒரு பொருள் அது தண்ணீர். பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா மோயிசன் அந்த பாலைவனத்தில் தன்னுடைய இஸ்ராயல் மக்களை கூட்டிகிட்டு போகிறப்ப தண்ணீர் தாகமாக இருக்குன்னு எல்லாம் கத்துறாங்க. பகல் நேரம், வெயில் சுட்டரிக்கும், பாலைவனம் எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. அதில் தண்ணி வேணும் தண்ணி வேணும்னு கத்துறாங்க. அப்போ கடவுள் அதற்கு தண்ணீரை உண்டாக்குறாரு. எப்படின்னா மோயிசனை இந்த பாறையில் தட்ட சொல்றாரு. அவருடைய அவர் வச்சிருந்த அந்த கோல் மூலயமா தட்டுறப்ப தண்ணீர் வந்துச்சு, எல்லாரும் தாகம் தீர குடிச்சாங்க. இதே விஷயத்தை தான் மாதா தன்னுடைய காட்சியில எடுக்கிறாங்க. மாதா எல்லா காட்சிகள்லையும் பார்த்தீங்கன்னா அவங்க எதையுமே தன்னுடைய சொந்த இஷ்டத்துக்கு செய்யவே இல்லை இது வரைக்கும். எல்லாமே பைபிள்ல இருந்து தான் எடுக்கிறாங்க. ஏன்னா இப்படி பைபிள் இல்லாம அவங்க சொந்தமா சில விஷயங்கள் நடத்துனாங்கன்னா என்ன ஆகும்னா, இவங்க வந்து பைபிள் பிரகாரம் நடக்கல, இவங்க பாட்டுக்கு சொந்தமா எல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு மாதாவுடைய எதிரி கும்பல் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த எதிரி கும்பல் சொல்லும். அப்ப இதுக்கெல்லாம் மாதா என்ன செய்யறாங்கன்னா, நீங்க உங்களுக்கெல்லாம் பதில் நான் சொல்றேன், பைபிள்ல இருந்தே நான் வந்து எல்லாத்தையும் நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லி மாதா பைபிள்ல இருந்து இந்த தன்னுடைய காட்சிக்கு நிகழ்ச்சி எடுக்கிறாங்க. ஸோ பாறையிலிருந்து தண்ணீர் வந்துச்சு மோயிசன்ட்ட. அதே போல இங்கேயும் மாதா காட்சியளித்த இந்த லூர்து கெபியிலையும் பார்த்தீங்கன்னா பாறை திட்டுகள்ல இருந்து தண்ணீர் வருது. ஆக கடினமான அந்த பாறையிலிருந்து தண்ணீர் தாரையா கீழே விழுவுது. சரி, தண்ணீர் வர்றதுனால என்ன ஆகுது? உயிர் கிடைக்குது. எப்படி உயிர் கிடைக்குது? மாதாவை சுத்தி பாருங்க, இந்த படத்துல பின்னால் இருக்கிற படத்துல செடிகள் அப்படியே பசுமையா இருக்கும். அது யாரும் போய் வைக்கல அந்த செடியெல்லாம், அது குரோட்டன்ஸ் கிடையாது போய் வைக்கிறதுக்கு, தானாவே வந்தது. இந்த பாறையில ஈரத்தன்மை இருக்கிறதுனால தானாவே வளருது. மாதா பாருங்க, அதுல செய்தியை வச்சு கொடுக்குறாங்க, இந்த பாறையிலும் உயிர் கிடைக்கின்றது, வளர்ச்சி அடைகின்றது செடியானது அப்படின்றத சொல்லி நமக்கு செய்திகளை கற்றுத்தராங்க. அதே தான் மாதா கிட்டையும். நம்ம மாதா கிட்ட வர்றப்ப நமக்கு உயிர் கிடைக்குது. பாவம் அப்படின்ற விஷயத்தை செய்யறதுனால ஆன்மா உயிரிழந்து போயிடுது, வறண்டு போயிடுது, இருண்டு போயிடுது. ஆனால் மாதாவிடம் நாம் செல்கின்ற பொழுது மாதா நம்ம என்ன பண்றாங்க, முழுக்க முழுக்க நம்ம அப்படியே மாத்திடுறாங்க. மாற்றி உயிர் தராங்க. அந்த ஆன்மாவுக்கு உயிர் தந்து அதை வாழ வைக்கிறாங்க, வளர்ச்சி அடை செஞ்சு கடவுள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இதுதான் மாதாவுடைய பணி. இந்த லூர்து குகையை பார்த்தீங்கன்னா அதுதான் மாற்றத்தை தருகின்ற தருகின்ற குகையா இருக்குது. இந்த லூர்து குகை மாதா காட்சிகளுக்கு முன்பாக எப்படி இருந்துச்சுன்னு நம்ம முதல்ல அந்த வீடியோக்களில் பார்த்தோம். அது வந்து ஒரு பன்றிகள் தங்குகின்ற இடமா இருக்குது.
பன்றி கூட்டம் அங்கே தங்கி அங்கே தான் வந்து அதுக்கு அந்த தவிடு போ இதெல்லாம் போடுவாங்களாம் சாப்பிட்றதுக்கு, ஓய்வு எடுக்கிற இடம் பன்றி கூட்டம். அங்கேயே எல்லாமே ஒன்றுக்கு ரெண்டுக்கு எல்லாமே அங்கேயே போய் சேரும் சகதியமாக ஒரே துர்நாற்றம், அப்படியே அசிங்கமான இடமா இருக்கும் அது. அந்த அந்த மாதிரி இடம் அது. அப்படி இருந்த இடத்துல தான் மாதா காட்சி கொடுத்து அந்த இடத்தையே கம்ப்ளீட்டாக மாற்றினாங்க. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த கெபியானது அப்படி தான் இருந்துச்சு. இப்போ தான் லட்சக்கணக்கான மக்கள் போய் அங்கே மா மாதா கிட்ட போய் நின்று வழிபடுறாங்க, வேண்டுறாங்க இல்லையா? அது முன்னால் எப்படி இருந்ததால் ஒரு மிக அசுத்தமான இடமா இருந்துச்சு, துர்நாற்றம் வீசுகின்ற அசுத்தமான அருவருக்கத்தக்க இடமா இருந்துச்சு. ஆனால் மாதா வந்ததுக்கு அப்புறம் அந்த இடம் மிக தூய்மையாகி மிக மிக வழிபாட்டுக்குரிய இடமா மாறிச்சு. அதே போலதான் பன்றிகளைப் போல் பாவிகளாக அந்த லூர்து அன்னையை தேடி அந்த கெபிக்கு வருகின்ற எல்லா மக்களையும் மாதா அப்படி செம்மறியாடா மாத்திராங்க. என்ன செய்யறாங்கன்னா, மாதா ஒவ்வொரு காட்சி நடக்கிற இடத்துலையும் முதல் முதல் அவங்க செய்யறது உலக காரியங்கள்லாம் கொடுக்கறதெல்லாம் ரெண்டாவது தான். முதல்ல அவங்க என்ன செய்யறாங்கன்னா மனமாற்றத்தை தான் கொடுக்குறாங்க. யார் யார் அங்கே போறாங்களோ பாவ சுமைகளோட பாவியா பெரும்பாவியா போறவங்கெல்லாம் எப்படி மனம் திரும்புறாங்கன்னே தெரியாது. அந்த இடத்துல போய் நின்ன உடனேயே முழு மாற்றம், யூட்டர்ன் அடிச்சு பாவிகள்லாம் மனம் திரும்புறாங்க. அதுதான் மாதா செய்கின்ற மிகப்பெரிய அலுவல். கடவுளுடைய வேலையை தான் மாதா செய்கிறாங்க. கடவுள் மாதாவை அனுப்பிச்சிக்கிட்டே இருக்கிறார். ஆண்டவருக்கு அப்புறம் மாதா தான் இந்த உலகத்தை வந்து மனம் திருப்பிட்டு இருக்கிறாங்க. அதுல ஒரு இடம் தான் இந்த லூர்து. ஆக இந்த பன்றிகள் வாழ்ந்த இடம் பரிசுத்தமான மாதா கெபியானுச்சு இல்லையா? அதே போலதான் பாவிகளாக அங்கு போகின்றவர்கள் அங்கு மட்டுமில்லை, உலகத்தில் இருக்கிற எல்லா மாதா திருத்தலங்கள், மாதா கோவில்கள், மாதா ஆலயங்கள், பீடங்கள் எங்கெல்லாம் போய் சந்திக்கிறோமோ அங்கெல்லாம் நிச்சயமாக மனமாற்றம் அடையுது, உயிர் கிடைக்குது. உயிர்னா ஆன்மாவுக்கு உயிர் கிடைக்குது. உடல் நோய்கள் அது எல்லாமே நல்லா வருது இல்லையா மாதாட்ட வேண்டிய அது ஒரு பக்கம் நடந்தாலும் ஆன்மா உயிர் பெறுகின்றது தான் முக்கியமானது. அதுதான் மாதா செய்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு இடம்தான் மா இந்த லூர்து கெபி. அந்த பாறையிலிருந்து தண்ணீர் வந்து நமக்கு எப்படி செடிகள்லாம் வளர வைக்குதோ அதே போல் மாதாவும் நமக்கு உயிரை தந்து ஆன்மீகத்தில் வளர்க்கின்றார்கள். அதற்கு நேரடியான இயற்கை சொல்லுகின்ற பாடசாலையாக தான் இந்த கெபி இருக்குது. பின்னால் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற கெபி, அதில் பாருங்க அந்த பாறை, அந்த பாறை சுற்றி செடிகள் அழகாக போ அப்படியே பசுமையாக இருக்கும். அது எப்பயுமே எப்போ போனாலும் அப்படி தான் இருக்குது. அங்கே லூர்தில் அந்த மாதாவை சுற்றி இருக்கிற இடத்துல கொடிகள் வழியே வளர்ந்த பசுமையாக இருக்குது. அங்கே போய் யாரும் தண்ணியெல்லாம் ஊற்றுறதே கிடையாது, ஊற்றவும் முடியாது. அது ம மலை சரிவுன்றதால அங்கெல்லாம் போகவே முடியாது. அது தானாகவே வளருது அந்த ஈரப்பசை இருக்கிறதுனால.
ஆக மாதாவிடம் சென்றால் நமக்கு உயிர் கிடைக்கும், பாவத்திலிருந்து நாம் மனம் திரும்புகின்ற ஒரு மன மாற்றம் கிடைக்கும். ஆகவே மாதா இந்த கெபியை வைத்து ஒரு பாடத்தை லூர்தில் கற்றுத்தருகின்றார்கள். அதை நாம் ஏற்றுக்கொள்வோம். அன்பானவர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். மாதாவுடைய செய்தி எல்லா இடத்துக்கும் எல்லாருக்கும் போய் சேர வேண்டும். மாதாவை பற்றி நிறைய நிறைய நாம் அறிந்து கொண்டு எல்லாருக்கும் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு தூதர்களாக நீங்கள் இருந்து இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். அன்பானவர்களே, இந்த தொடரின் ஒரு பத்து வீடியோக்கள், அதன் பிறகு கடைசி வீடியோவில் ஒரு அற்புதமான செய்தி இருக்கின்றது. மிக அருமையான செய்தி, இதுவரை யாருமே சொல்லாத செய்தி. அது யாருமே சொல்லலை. அதை மாதா எப்படியோ எனக்கு கொடுத்தாங்க. இந்த லூர்து மாதாவை பற்றி ஒரு அருமையான செய்தி, அதுவும் பைபிள் வசன ஆதாரத்தோடு கொடுத்தாங்க. அதை தான் கடைசி வீடியோவாக நம்ம பார்ப்போம். தயவு செய்து இந்த தொடரை முழுசும் பாருங்கள், வரக்கூடிய வீடியோக்களை பாருங்கள், காத்திருந்து பாருங்கள். ஏன்னா இந்த செய்தியெல்லாம் நமக்கு கிடைக்காமலே இருந்திருக்கு. பரிசுத்தாவியோட இரக்கமும் மாதாவுடைய அன்பும் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த செய்திகள்லாம் போய் சேருன்ட்டு நான் முதல் வீடியோவிலேருந்தே சொல்லிக்கிட்டு வரேன். அது உண்மை. ஏன்னா அதை நான் அனுபவிச்சதுனால அது அந்த வார்த்தையை சொல்கிறேன் நான். பரிசுத்தாவியுடைய இரக்கமும் மாதாவின் அன்பும் இருக்கின்றவர்களுக்கு தான் இந்த செய்தி போய் சேரணுன்றேன். ஏன்னா எனக்கு அப்படிதான் கிடைச்சிச்சு. இந்த இந்த லூர்து காட்சிகளுடைய அதிசய செய்திகளுடைய தொடர் முழுசும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி செய்திகள் தான் மாதா எனக்கு கொடுத்தாங்க. அதை நான் எல்லாருக்கும் கொடுக்கணும் இல்லையா, அதுதான் இந்த வீடியோ தொடர். எனவே நீங்களும் அதை பார்த்து எல்லாருக்கும் இதை அனுப்புங்க, ஷேர் செய்யுங்க தயவு செய்து. அந்த கடைசி வீடியோவை பார்க்க தவறாலே தவறாமல் பாருங்கள். அதில் மிக முக்கியமான செய்தியை மாதா கொடுக்கின்ற செய்தி, இதுவரைக்கும் யாரும் சொல்லாத செய்தி அது. தயவு செய்து காத்திருங்கள். மரியன்னைக்கான போர் சேனலோடு தொடர்பில் இருங்கள். தேவனையன் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக, தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.